தமிழ்நாட்டில் உள்ளாட்சி அமைப்புகளின் கீழ் இயங்கி வரும் இருபத்தி ஐந்து மாநகராட்சிகள், நூத்தி நாற்பத்தி இரண்டு நகராட்சிகள், ஐநூத்தி அறுபத்தி ஓரு பேரூராட்சிகள், பனிரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்து கிராம ஊராட்சிகள், முன்னூத்தி எண்பத்தி எட்டு ஊராட்சி ஒன்றியங்கள் மற்றும் முப்பத்தி ஆறு மாவட்ட ஊராட்சிகளும் இயங்கி வருகின்றன. இதில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இருபத்தி ஏழு மாவட்டங்களுக்கு ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றது. இந்நிலையில் கடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்று பதவியேற்ற தலைவர்கள், வார்டு கவுன்சிலர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள் உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் வருகின்ற ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதியுடன் நிறைவடைகிறது. அதனால் இந்த இருபத்தி ஏழு மாவட்டங்களில் ஊரக உள்ளாட்சி தேர்தலை நடத்துவதற்கான நடவடிக்கையில் மாநில தேர்தல் ஆணையம் ஈடுபட்டுள்ளது. இதுகுறித்து தமிழக மாநில தேர்தல் ஆணையத்தின் செயலாளர் பாலசுப்ரமணியம் மாவட்ட ஆட்சியர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டு இருப்பது, ஊரக உள்ளாட்சி அமைப்புகளுக்கு எதிர்வரும் சாதாரண தற்செயல் தேர்தல்களை முன்னிட்டு தேர்தல்களுக்கு தேவையான அனைத்து வாக்குப்பதிவு பொருட்களையும் தயார் நிலையில் வைத்திருப்பது அவசியமாகிறது. அது மட்டுமல்லாமல் ஊரக உள்ளாட்சி தேர்தல்களுக்கு பயன்படுத்தப்படும் அனைத்து வகையான வாக்குப்பெட்டிகள் தற்போதைய தரம் மற்றும் நிலையை மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் நேரடியாக ஆய்வு செய்து வாக்குப்பதிவுக்கு பயன்படுத்தும் வகையில் நல்ல நிலையில் உள்ளவை, சிறிதளவு பழுதடைந்து அதனை சரி செய்வதன் மூலம் வாக்குப்பதிவுக்கு மீண்டும் பயன்படுத்தக்கூடிய நிலையில் உள்ளவை, முழுவதும் பழுதடைந்து பயன்படுத்த இல்லாத நிலையில் உள்ளவை என தனித்தனியாக பிரித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.